வழி நடந்தான் என் தங்கைய தாண்டடி.
ஐயோ என்னங்க? ஐயோ
டேய்
மகாராஜா மகாராஜா மகாராஜா, ஒயின் ஷாப்புக்கு பாட்டிலா பறக்குறீங்க.
ரோட் ரோட்ல சென்று புதையல உங்க பேருக்கிட்டு இருக்கிறாடா.
எங்கடா போயிட்டான்?
என்னங்க எங்க எங்க அண்ணன் குரல் கேக்குதுங்க.
ஏ பாட்டில் பொறிக்கு பையா
ஐயோ
ஏய் வெட்டிடுவோம். இதுக்கு மேல இங்க வந்து தான் கேட்கணும். இவன் அந்த காட்டுல பேர் கீட்டு பேருக்கு அவங்க தான் சொல்றானே, வெட்டாத வச்சுட்டு இருக்கிறான்.
வர்றா மேய்ச்சார் பத்திரவாளி கோயிலுக்கு இறம கடை வெட்டுற
டேய்
இருடா.
மாதிரி. நாளைக்கு கூத்தாட மாட்டேன், எங்க வீட்டுல கைத்தா கொடுக்கணும்.
ஏய் நான் சொல்றத கேளுடா.
ஆ ஆ என்னது?
ஏன்டா இது பாட்டாட தாயலி? எங்க தங்கச்சிக்கு தேவைப்பட்ட பொருளை போடுறான். ஆட்டு தலை, மாட்டு தலை, சிங்க தலை, சிறுத்தை தலை. அதாங்க ஒரு அக்கா கொடுத்துச்சு. உங்க தங்கச்சி கொண்டு போய் கொடுத்துச்சுன்னு ஒரு அக்கா கொடுத்துச்சு. ஏய்
இரு இரு, உன் தங்கச்சி இதுல பாக்கணும். நானும்
நல்லா பாடுறான் தாயாளி.
ஏய்
நானும் பாக்கணும், மக்களும் பாக்கணுமே.
மக்களும் பார்க்க வேண்டும், மக்கள். நரித்தலை நரித்தலை. எங்க எங்க தங்கால் நரி என்றால் நன்றாக சாப்பிடும்.
என்னடா மசூர் இது?
உங்க நேரத்துக்கு காட்டுறாங்க.
ஏய் இன்னும் தேவைப்பட்ட பொருள் என் தங்கச்சிக்கு இருக்குதுடா.
ஓய் பாத்துறேன்.
அதுல இருக்குதுடா கால் சூப் வச்சு சாப்பிடுவாள் என் தங்கால்.
ஒரு மூட்டை இருக்கும் பாரு. டேய் வரக்கூடாது.
இது தாண்டா கால் கால் சிங்கத்தன் கால் சூப் வச்சு சாப்பிடுவா என் தங்கால் முட்டியலம்பாய்.
ஐய என்ன உன் தங்கச்சி ஐயப்ப கோயிலுக்கு இருமுடி கட்டுறாளா?
ஓயா என்னடா சொல்லிட்டு இருக்கிற, என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
ஆ
ஆடா தங்கம் தங்கம்
ஐயோ சாமி, எங்க அண்ணன் வந்துட்டாரு. அப்பா
பின்னாடி ஓடி
போய் கொண்டு யாரா யாரா அந்த பையனை வந்து போட்டு.
ஏ போய் கேளு அண்ணனு. ஐயோ நான் போக மாட்டேன்.
தங்கம்.
அண்ணா
ஐயோ நேரம் தங்கான்னா ஆசையாக ஓடியாந்து அண்ணால கட்டி பிடிச்சிருப்பாள்.
எங்க போய் வேற இடமா வழி இருக்கிறவங்களுக்கு இடம் இல்ல.
தங்கம்
அண்ணா அண்ணா இங்கே தானா இருக்கேன்.
எங்கே தங்கம் இருக்கிறாள்?
தங்கம்.
ஐயோ ஐயோ, எங்க தங்கச்சிக்கு நாலு காலுக்கு. ஐயோ ஐயோ, ரெண்டு காலு தானே விட்டுட்டு போனா. எங்க தங்கச்சிக்கு நாலு காலுக்குது.
உங்க தங்கச்சி கலதையா?
தங்கா தங்கா
அண்ணா வந்து விட்டீர்களா?
தங்கா
ஏ யாருறாங்க? எங்க அண்ணனுக்கு அரண்மனையிலேயே.
தங்கா தங்கா
அண்ணா ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா
தங்கா தங்கா, அது என்ன தங்கா அது?
ஏய் ஏய் எரி கையா
அண்ணா எடியா?
எடி கையா?
ஐயோ, உன் உடன் பிறந்த தங்கை அல்லவா?
தங்கச்சி தானே. எரிய வரேன் வரேன் எரி.
இவன் யாரு இவன்?
ஐயோ, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ எடுத்து சொல்லு, யார் இவன்?
எடுத்து சொல்றீங்க, அவரையும் கேட்டுக்காங்க.
இங்க வா, வாங்க.
ஆ கோடு போட்டுரு.
அப்பா அண்ணா அவரே பக்கத்துல தான் இருக்கிறாங்க, அவங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்க கூடாதா?
ஆமா, அவர் யாரு? ஐயோ எங்க தங்கச்சிக்கு வந்துருச்சு ஆசை, வந்து விட்டது ஆசை.
தங்கா இது தங்கா தங்கா, அவர் யார் தங்கா அது?
அண்ணா அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியல, நல்லா உத்து பாருங்க தெரியும். நீங்களே கேட்டுக்காங்க, இவ்விதத்துல நின்று பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஏய் தங்கள் யார்?
நான் யாரென்று தெரிவித்தால்
எந்த நாட்டரசன்?
உன் தங்கையை எனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறீர்களா?
ஏனென்றால் தங்கை பருவத்துக்கு வந்து விட்டார்.
ஆமா, ஆசைப்பட்டுட்டாங்க.
அதனால் அண்ணன் செய்ய வேண்டிய கடமை. நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்கள். ஆனா பொண்ணு பொட்டை பிள்ளைகளா கிடந்தால் பருவானா கூட்டிட்டு ஓடி சென்றுவார்கள்.
பேர் கட்டு போயிரும்.
இருந்தாலும் என் தங்க அதை செய்யவில்லை. ஆசை வந்து விட்டது. போனால் போகட்டும், எங்க தங்கச்சி இவனுக்கே நான் திருமணத்தை செய்ய வேண்டும். எப்படி நான் சொல்றது?
இன்னொரு பொண்டாட்டிக்கிறாள்.
எந்த நாட்டு அதாவது என் தங்கச்சி நான் திருமணத்தை செய்ய வேண்டும் என்றால் நீ நல்ல அரசனாக இருக்க வேண்டும். பார்த்தா இவன் நல்லாகத்தான் இருக்கிறான். குடூரான அத்தானே கொஞ்சம் சந்தேகமாக்குது. இருந்தாலும் இருக்கட்டும். டேய் வாடா இங்க. குடுகுடா கொண்டு போடுவேன். குடுகுடுன்னா கொண்டு போடுவேன்.
நான் யாருன்னு
நாட்டு அரசனாக இருந்தால் என் அருகில் வர வேண்டும். இல்லை என்றால் கொண்டு போடுவேன்.
குருநாடோ குருகலம்.
ஏய், அதை பற்றி பேசக்கூடாது.
ஐயோ
ஐயோ, அதை பற்றி பேசக்கூடாது. அதை பற்றி பேசக்கூடாது. ஏய், அதை பற்றி பேசக்கூடாது. நீ எந்த நாட்டு அரசனை மட்டும் தான் பேசிக்கணும். அந்த குருநாடு குருகுலத்தில் பிறந்தவர்கள் என் தாயாதி மடித்தவர்கள். சண்டாள பாவி அந்த மதம் கொண்டு ஏமாற்றான என்னுடைய தந்தையார செப்படாசுரன், கீர்வீரன், மகாசுரன், பக்காசுரன் இவனை மறைத்தவன். அந்த குருகுலங்க அந்த புண்ட குலம் எனக்கு தெரியாது. யாராவது அதை பேசிவிட்டால் உன்னை கொன்னு விடுவேன்.
பாண்டவர் ஐவர் ராஜாக்களை இருவருக்கும் இளையோன், இருவருக்கும் மூத்தோன், நடை பிறந்த நாயகன். என் பயிர் அர்ஜுன மகாராஜன். ஐயோ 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 ஐயோ.
ஏய் ஏய் சண்டாள பாவி, ஏண்டா என்ன தந்தையார மடித்தவர்கள்? வாடா வாடா இங்க. இவனை புடிச்சு முன்ன கட்டி போட்டு விட்டு தான் பேசணும். இங்க உட்காரு. வாடா இங்க. ஏய் ஓடனா ஓடனா கல்லெடுத்து விடுவோம்டா. வாடா. ஏய் ஓட மகனே, கொண்டு விடுவான். கொண்டு விடுவோம்டா, வீரே செத்து போயிருவான். தாங்க மாட்டான்.
இந்த பிருந்தாவனத்திலே வஜ்ரகண்டா சூரனாகப்பட்டவன் என்னை கட்டி வைத்து விட்டான். நான் என்ன செய்தேன்?
ஏய்
மாமா பரந்தாமா,
மகாராஜா அவர்களே,
எங்கள் ஆதி மூலமே
ஏன் ரெண்டு பேரா கத்துக்கு போறீங்க?
சாமி சோம சுந்தரா, மாமா சோம சுந்தரா, இந்த அந்த துணனை இந்த வேலை மாமா வந்து வருமே. மாயவா பரந்தாமா மாமா கண்ணா மாமா பரந்தாமா மாயவா.
ஏய் ஏய் எங்கடா மாமன் புலப்பறான்?
அண்ணா, என் புருஷனை அடிக்காதீங்கண்ணா. ஐயோ சாமி, ஐயோ அண்ணா,
எப்படி எப்படி பிரிச்சுன்னு சொல்ற? ஓயால ஒரு கண்டாங்கோலி. நான் கூட ஆசைக்காக ஆசையாக மன்மதன் தேடி எடுத்து விட்டான் என்று நான் பாசம் மோப்பத்தோடு இருக்கும் பொழுது ஏண்டி என் தாயாதிகளை மருத்துவர்களை அம்பளித்து காதலித்து லவ்வாதான உனக்கு கண்டாரோலி போடியாங்க.
ஐயோ எப்பா, உண்மையிலே அடி உண்டு அண்ணா. உங்க மச்சான போய் இப்படி அடிக்கிறியா பரவாயில்லையா? என்னை எவ்வளவு வேணாலும் அடி, என் மண்ணு முஞ்சா எவ்வளவு அடி வாங்கினா ஒரு வாரத்தை என்னன்னு கேட்க மாட்டியா?
எங்க ஒப்பனை ஒளி வாடி உடங்கிட்ட போனோம்.
அண்ணா வேண்டாம் அண்ணா, என்னை எவ்வளவு வேணாலும் அடி, என் புருஷனை ஒண்ணு மட்டும் பண்ணிடாத சாமி.
அதாவது புறத்தனா
ஐயோ ஐயோ
ஐயோ என் புருஷனா முதுகு மேல அடிக்காத அப்பா, என் புருஷனா முதுகு
இதுதான் மெதிக்கிருந்தாங்க,
ஐயோ.
என் புருஷனா முதுகு மேல மட்டும் அடிக்காத, மேல மட்டும் அடிக்காத, அடிக்காத. ஐயோ காலு மேல அடிக்காத.
கட்டி அவுத்து உன்னை அடிக்காத விட மாட்டேன். வாத்தியார் இருந்தா ரெண்டனை கொடுத்தீங்களா நீங்க?
ஐயோ அண்ணா,
எப்படி அண்ணன் கொடுக்குறான்?
என் புருஷனை காலு மேல மட்டும் அடிக்காத.